வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சன் டிவியில் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாயிட்டு இருந்த எதிர்நீச்சல் சீரியல் முடிஞ்சது நிலையில் இந்த சீரியல் நடித்த பல பிரபலங்கள் சேர்ந்து இப்போது புது சீரியலில் நடிச்சிட்ருக்காங்க. இதுக்கான பூஜையும் இப்போது நடந்த புகைப்படங்களுமே வெளியே இருக்குது. இந்த புது சீரியலுக்கு சொக்க தங்கம்ன்ற பெயரை வச்சுருக்காங்க. இந்த சொக்கத்தங்கம் சீரியலை எயிட்டீன் ரீல்ஸ் நிறுவனம் தயாரிக்குது. இந்த சீரியலை சன் டிவியில் தான் ஒளிபரப்ப போகிறாங்க. எதிர்நீச்சல் சீரியலில் ஆல்ரெடி தர்சனா நடித்த ரித்திக் ராகவேந்திரா அவங்களும், ஜான்சி ராணியாக நடித்த காயத்ரி அவங்களும், கரிகாலனாக நடித்த விமல் அவங்களும் இந்த சீரியலில் நடிக்கிறாங்க. எதிர்நீச்சல் சீரியல்னால கரிகாலன், ஜான்சி ராணி இருவருக்குமே ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருக்கிறனால கண்டிப்பாக இந்த சீரியலும் ஒரு மிகப்பெரிய வெற்றி பெறும்னு எல்லாராலையும் எதிர்பார்க்கப்படுது. சொக்கத்தங்கம் சீரியல் வெற்றி பெற தமிழ் சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.